ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையான போட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள் வந்து நடக்கும் பட்சத்தில் இனிமேல் வந்து ரீமேட்ச் வந்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை BCCI வந்து எடுத்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சி சம்பவங்கள் வந்து நடந்திருக்கும். அதுவும் வந்து ஐபிஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூ வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து பயனளிக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதுவும் வந்து இம்பாக்ட் பிளேயர் அடுத்து வந்து கொண்டு வந்தாங்க. இப்போலாம் வந்து பிளேயர்ஸ் வந்து நடுவர்கள்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சச்சின் ஆடின காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவுட்டே இல்லைனாலும் கிளியராக தெரியும், நடுவர் அவுட்டு கொடுத்துட்டாருன்னா சச்சின் எதுவுமே பேச மாட்டார், அவர் பாட்டுக்கு வந்து போயிடுவார். பட் இப்போலாம் வந்து நடுவர் வந்து சரியான ஒரு முடிவை கொடுத்தா கூட நடுவர்கிட்ட போயிட்டு வேணும்னே வந்து வாக்குவாதம் வந்து பண்ணுறது, அவர்கிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து பிளேயர்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டே வந்து வராங்க. அந்த மாதிரி தான் சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி அணிக்கும் இடையான போட்டியில் வந்து நோபால் விஷயம் பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு. ஃபெர்கூசன் வந்து இடுப்புக்கு மேலே ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா நோபால் வந்து போட்டுட்டாரு. அந்த மாதிரி போட்டுட்டா cricket விதிமுறைப்படி அவர் இனிமே வந்து ஓவர் வீச அனுமதிக்க கூடாது. ஆனால் வந்து நடுவர்கள் வந்து அனுமதிச்சாங்க. இது வந்து சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக வந்து மாறிச்சு. ஃபெர்கூசனுக்கு பதிலாக வேற ஒரு பிளேயர் வந்து அந்த சமயத்தில் பால் போட்டிருந்தாருன்னா போட்டி வந்து எப்படி வேணாலும் வந்து மாறி மாறி இருந்திருக்கலாம். அதே மாதிரி நடுவர்கள் வந்து கரெக்டான டெசிஷன் வந்து கொடுத்தா கூட virat kohli பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து நடுவர்கள்கிட்ட வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டார். அதே மாதிரி ரொம்ப அக்ரஸிவாக வந்து ஆர்சிபி வீரர்கள் வந்து நடந்துக்கிட்டாங்க. போட்டி முடிஞ்ச பிறகு கப்பு வாங்கின மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கத்தி ஒரு கொஞ்சம் எல்லை மீறியே வந்து போயிருப்பாங்க. அதுவும் வந்து அவங்களுடைய சின்னசாமி ஆடுகளம் அப்படிங்கிறதுனால ஆர்சிபி கிரவுண்ட் அதி க்ரௌட் அதிகமாக இருந்த காரணத்தினாலையும் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வீரர்கள் இந்த மாதிரி எல்லை மீறி வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம பிசிசி வந்து கவனத்தில் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஐபிஎல் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஐபிஎல் ஸ்டார்ட் ஆன பிறகு தான் அதற்கு நல்ல வரவேற்பு கிடைச்ச உடனே உலகத்தில் பல நாடுகள் வந்து இன்னைக்கு டி டுவெண்ட்டி தொடர்கள் வந்து தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாத்துக்கும் விதை போட்டது வந்து நம்ம பிசிசிஐ தான். ஐபிஎல் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அதே மாதிரி எத்தனையோ டி டுவெண்ட்டி லீக்ஸ் இருந்தாலுமே எல்லா பிளேயர்ஸுமே குறிப்பாக வெளிநாட்டு வீரர்கள்லாம் எந்த லீக்ல ஆடுறதுக்கு ஆசைப்படுவாங்கன்னா ஐபிஎல் ஆடுறதுக்கு தான் வந்து ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஐபிஎல் அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருந்துட்டு இருக்கு. டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க, விதிமுறையும் வந்து மாற்றி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இனிமே வந்து இந்த மாதிரி இப்போ ஆர்சிபி வீரர்கள் வந்து நடந்துக்கிட்ட மாதிரி வந்து வீரர்கள் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா புள்ளி குறைப்பு, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு போட்டியில் ஆடுறதுக்கு வந்து ஒரு வீரருக்கு வந்து தடை, இந்த மாதிரி முடிவுகள் வந்து எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ மீட்டிங்ல இதை பற்றி விவாதிச்சிருக்காங்களாம். அதே மாதிரி இனிமேல் இந்த மாதிரி வந்து சர்ச்சையான முடிவுகளை தொடர்ந்து வந்து நடுவர்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த போட்டியை வந்து திரும்ப நடத்துவதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு விதிமுறை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். நன்றி.